ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். எல்லாருக்கும் happy விநாயகர் சதுர்த்தி. VLOGS OF SK, நான் உங்கள் Siva. Welcomes to all. Okay friends, நேற்று நைட் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு சிலை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதே மாதிரி மார்னிங் சிலை வச்சாச்சு. டே பை டே உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. நம்ம காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு கணபதி ஹோமம் பண்ணி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர், செல்வ விநாயகர் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலையும் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை நடந்துச்சு. பூஜை நடந்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு ஓகே கொஞ்ச நேரம் நம்ம மார்னிங்லேருந்து இங்கேயே இருக்கமே, சரி ஓகே வீட்லேயும் சாமி கும்பிடணுமேன்னு சொல்லிட்டு வீட்டில் கால் பண்ணிட்டு பூஜைக்கான தேவையான பிரசாதங்கள் எல்லாமே ரெடி பண்ண சொன்னோம். வீட்லேயே வாங்க ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீட் நேராக கிளம்பி போனோம். அப்போ கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு டென் மினிட்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அந்த கேப்பில் நம்ம ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவையான பூ பழங்கள் எல்லாமே ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சொன்ன மாதிரி டென் மினிட்ஸில் பிரசாதமும் ரெடி ஆயிருச்சு. ரெடி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என் சிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போட்டாங்க. ஓகே, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாமி பக்தி கொஞ்சம் அதிகம். நான், என் தங்கச்சி, அம்மா, ஒய்ஃப் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமி பக்தி அதிகம். ஸோ அதனால் வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிடாதே ஒரே ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் விளாக் போடுறோம், வீட்டில் வச்சு விளாக் போடுறோம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாத்துக்குமே ஒரு சிரிப்பு. இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து யாராவது கமெண்ட் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சும்மா ஜாலியாக ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி எல்லாரையும் ஒரு வீடியோஸ் கிளிப் மூமெண்ட் எடுத்தாச்சு. கிளிப் மூமெண்ட் எடுக்கும் போது ஒரே சிரிப்பு. ஏன்னா வீடியோவில் போகிறோம், நம்ம யூடியூப்பில் போகிறோம்னு சொல்லி எல்லாம் சிரிச்சுட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே, வீட்டில் அப்படியே சாமி கும்பிட்டு வீட்டிலேருந்து மறுபடியும் கிளம்பி சிலைக்கு கிளம்பியாச்சு. சிலைக்கு போயிட்டு வீடியோ சிலையிலேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுத்தோம். சின்ன சின்ன கிளிப்ஸில் எடுத்து ஆட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இன்னும் டூ த்ரீ டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா day by day morning evening கொஞ்சம் வீடியோஸ் வரும். ஃபோர்த்து டே சிலை எடுக்கிற அன்றைக்கி வீடியோஸ் வரும். கொஞ்சம் எல்லாம் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ ஏதாவது குவாலிட்டி மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.